குடும்ப வாழ்க்கை நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா, பேசுகிறது தான் பெரிய வேலையாக இருக்கணும். குடும்ப வாழ்க்கையில் பேசுவது தான் நமக்கு மிகப்பெரிய வேலையாக இருக்க வேண்டும். மற்ற வேலைகள்லாம் மென்மையாக இருக்கணும். வீட்டுக்கு வந்தப்புறம் கஷ்டப்பட்டெல்லாம் உழைக்கக்கூடாது. பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு சமைப்பாங்க. அப்படிலாம் வீட்டுக்கு வந்தாச்சுன்னா வீடுனாலே ஓய்வு தான். ஓய்வாக இருக்கிறது தான். வீட்டுக்கு வந்தால் ஓய்வாக இருப்பது தான் இப்போ விரும்பணும். எல்லாருமே அதான் விரும்புவாங்க. வீட்டுக்கு ஏன் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு ஏன் ஆர்வமாக வர்றாங்கன்னா, வீட்டுக்கு போனால் ஓய்வாக இருக்கலாம்ப்பா. அப்போ வீட்டில் வந்து நம்ம எந்த வேலையுமே செய்யாமலும் இருக்க முடியாது. அப்போ மென்மையான வேலைகளை தான் வீட்டில் செய்யணும். எளிதான வேலைகளை தான் வீட்டில் செய்யணும். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செஞ்சால் தான் அது எளிமையாக. மற்றவங்க ஏன் வந்து வீட்லேயும் சிலர் கஷ்டப்படுறாங்கன்னா, அவங்க செய்கிற வேலை எல்லாமே மற்றவங்க செய்கிற வேலையாக இருக்கும், மற்றவங்க செய்ய வேண்டிய வேலையாக இருக்கும். பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க வீட்டில். ஏன்னா காரணம் என்னென்னா, அவங்க மற்றவங்களுக்கு தேவையான உணவை சமைக்கிறார்கள், மற்றவங்களுக்கு தேவையான ஆடைகளை துவைக்கிறாங்க, மற்றவங்களுக்கு தேவையான இருப்பிடத்தெல்லாம் தூய்மை செஞ்சிட்ருப்பாங்க. அதனால தான் அவங்க கஷ்டப்படுறாங்க. ஆண்கள் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வீட்டுக்கு வந்தாலும் ஹாயாக அப்படி ஈஸியாக மென்மையான வேலைகளை தான் ஆண்கள் செய்வாங்க. ஆனால் தொழில்னு போகும்போது அங்கே கஷ்டப்படுவாங்க. இப்போ வீட்டுக்கு வந்தாச்சுன்னா மென்மையான வேலைகளை செய்யணும், எளிதான வேலைகளை தான் செய்யணும். வீட்டில் நமக்கு கஷ்டமான வேலை எது தெரியுமா? குடும்ப வாழ்க்கைன்னு வந்துட்டால் தொழில் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துடுறோம். தொழில் வாழ்க்கை முடிஞ்சு தினமும் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக தொழில் செய்ய போகிறோம். அப்புறம் வந்து ஒரு 8 மணி நேரம் தொழில் செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறோம். வீட்டுக்கு வந்த பிறகு வீட்டில் நமக்கு கஷ்டமான வேலை எது தெரியுமா? பேசுகிறதா தான் இருக்கணும். பேசுவது தான் வீட்டில் உள்ள வேலைகள்லேயே கஷ்டமான வேலை. அந்த அளவுக்கு அப்போ பேசுவதை விட மற்ற வேலைகள்லாம் அவ்வளோ எளிதான வேலையாக இருக்கணும். ஒரு உணவை கஷ்டப்பட்டெல்லாம் சமைக்காமல் கொஞ்ச நேரத்தில் அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைச்சிட்டாக்கா அதை எளிமையாக தான் சமைப்பாங்க. மற்றவங்க உணவை சமைக்கும்போது தான் மற்றவங்க எதுவும் குறை சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப ஆடம்பரமாக சமைச்சிட்ருப்பாங்க. அவங்க உணவை அவங்கவுங்களே சமைச்சிட்டாக்கா அந்த எளிதாக தான் சமைப்பாங்க. சும்மா அந்த நேரத்துக்கு சாப்பிட்ணும் அப்படிங்கிறக்காக அப்படி பச்சையாவோ அல்லது வந்து ஏதோ கொஞ்சம் அப்படி கொஞ்ச நேரம் சமைச்சிட்டு அதை சாப்பிடணும். ஒரு சமைப்பதற்காக நிறைய நேரம்லாம் செலவிடக்கூடாது. வீட்டுக்கு வந்தாச்சுன்னா எளிமையாக இருக்கணும், மென்மையாக இருக்கணும். வீட்டில் குடும்ப வாழ்க்கை என்பது அங்கே நாம் செய்யக்கூடிய கஷ்டமான வேலை எதுனா நமக்கு பேசுவது தான் கஷ்டமான வேலையாக தெரியணும். பேசுவது அப்போ தான் வந்து கஷ்டமான வேலையாக தெரியணும். மற்ற வேலைகள் எல்லாமே அதை விட எளிதான வேலையாக இருக்க வேண்டும். பேசுவது தான் அங்கே நமது இலக்காக இருக்க வேண்டும். ஒரு உறவுமுறையை அடிப்படையாக கொண்டு பேசுவது. அப்போ தான் ஒன்றா உட்காந்து பேசுகிறது, கதை பேசுகிறது, பாட்டு பாடுறது, ஆடுறது, பாடுறது, இந்த மாதிரி பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்கிறது, அதுதான் நமக்கு பெரிய வேலையாக தெரிய வேண்டும். அதுதான் நமக்கு ஒரு முக்கியமான வேலையாகவும் தெரிய வேண்டும். அந்த அளவுக்கு மற்ற வேலையெல்லாம் வந்து ஈஸியாகிடணும். மற்ற வேலையை ஈஸியாக முடிச்சிடணும். ஒரு உணவாக நம்ம உணவாக அது சமைக்கிறதா ரொம்ப எளிதாக முடிச்சிடணும். அது மாதிரி 2 நாளைக்கு ஒரு வாட்டி, 2-3 நாளைக்கு ஒரு வாட்டி துணி துவைக்கிறது அல்லது வீட்டை தூய்மையாக வச்சுக்கிறது, இதெல்லாம் பண்ணிவிட்டு சீக்கிரமாக மென்மையாக முடிச்சுட்டு உட்காந்து கதை பேசுகிறதுக்கு உட்காந்துடணும். ஒரு குடும்பம் ஒத்துமையாக உட்காந்து கதை பேசலாம், பாட்டு பாடலாம், ஆடலாம், பாடலாம். இப்போ இது இந்த இயந்திர அறிவியல் உலகில் நான் சொல்கிற இந்த விதிமுறை வந்து முடிஞ்சால் நடைமுறைப்படுத்தலாம். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இப்படி தான் வாழ்வாங்க. அவங்க தொழில் செய்வாங்க. எல்லாருமே விவசாய நிலம் 8 வயசுக்கு மேலே உள்ள எல்லாத்துக்கும் 2 ஏக்கர் விவசாய நிலம் கொடுத்துருவாங்க. விவசாய நிலத்தில் அவங்க கஷ்டப்படுவாங்க, ரொம்பலாம் கஷ்டப்பட மாட்டாங்க. அது ஒரு மென்மையான அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அங்கே வந்து பேசக்கூடாது. தொழில் செய்கிற இடத்துல யாருமே யார் கூடயும் பேசக்கூடாது. அங்கே அமைதியாக தான் வேலை பார்க்க, தனித்தனியாக தான் வேலை பார்க்கணும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக 2 ஏக்கர் நிலம் கொடுத்துருவாங்க. பிறருடைய உதவி இல்லாமல் ஒரு விவசாயத்தை பார்க்கணும். அப்போ தான் அதான் எளிமையான விவசாயம். பிறருடைய உதவியை ஒரு கூட்டாக ஒரு விவசாயத்தை பண்ணும்போது அங்கே அந்த விவசாயமே கஷ்டமாக போயிடும். அங்கே நிறைய சண்டைகள் வந்துடும். கூட்டாக ஒரு குடும்பமே ஒன்றா உட்காந்து ஒரு தோட்டத்தில் விவசாயம் பண்ணுறாங்கன்னு வைங்க. அப்போது நீ வேலையை செய்ய மாட்டேங்கிற, நான் தான் வேலை செய்கிறேன், மூத்தவன் தான் வேலை பார்க்குறான், இளைய வேலை இந்த பொம்பளைங்கள்லாம் வேலையை பார்க்க மாட்டேன்றாங்க, நான் ஆம்பளைங்க தான் கஷ்டப்படுறேன், இந்த மாதிரியெல்லாம் வந்து அப்புறம் கடைசியில் அந்த விவசாயங்கிறது வெறுப்பாக போயிடும். விவசாயம் செய்வதே நமக்கு வெறுப்பாக போயிடும். அதுவே வந்து குடும்ப உறவுகளில் விரிசலை ஏற்படுத்தும். அதனால தான் வந்து ஏன் தனியாக வேலை பார்க்கணும், ஏன் இப்போ கூட்டாக ஒரு விவசாயத்தை பண்ணக்கூடாது அப்படின்னா, இந்த மாதிரி அந்த உழைப்பு திருடி சிலர் சோம்பேறியாக இருப்பாங்க. நான் அந்த வேலையிலேருந்து தப்பிக்க பார்ப்பாங்க, ஓபி அடிக்க பார்ப்பாங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாது. உன் வேலையை நீ செஞ்சு தான் ஆகணும். உன்னுடைய உணவுக்காக தான் நீ வந்து வேலை பார்க்குற, உன்னுடைய வேலை அது. நீ ஒழுங்காக வேலை பார்க்கலன்னா உனக்கு தான் உணவு பற்றாக்குறை ஏற்படும். அதனால் தனித்தனியாக வேலை பார்க்கும்போது தான் அந்த யாரும் இந்த மாதிரி சண்டை சச்சரவுகள் வராது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள்லாம் வராது. அப்புறம் வந்து நீ போய் தோட்டத்துக்கு போகலையா, ஏன் இன்னும் வீட்டிலே உட்காந்துருக்க, சீக்கிரம் போய் தண்ணி போ, வேலைக்கு போ, அந்த மாதிரி நிறைய. அப்போது அவங்கவுங்க விளைநிலம் அவங்க போகிறாங்க போகலை, அது அவங்களுடைய பிரச்சனை. அவங்கவுங்களுக்கும் தனித்தனியாக 2 ஏக்கர் எல்லாம் கொடுத்துட்டா நீ வேலைக்கு போகிற போகல, அது உன்னுடைய விருப்பம். நீ வேலைக்கு போனால் போகலன்னு போகலன்னா யாருக்கு நஷ்டம், போனால் யாருக்கு ஒன்று. நீ போனால் நீ சாப்பிட போகிற, நீ உணவு உற்பத்தி பண்ண போகிற, நீ சாப்பிட போகிற. போகலைன்னா உனக்கு தான் அது பற்றாக்குறை. அப்போது இது வந்து ஒரு சுய தேவையை அடிப்படையாக கொண்டு மற்றவங்களுக்காக நம்ம வேலை செய்யாமல் நம்மளுக்காக தான் நம்ம வேலை செய்கிறோம், நம்மளுக்காக நம்ம வேலை செஞ்சு தான் ஆகணும். அப்போ நாம் செய்கிற உழைப்புனால நமக்கு பலன் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பெருமை கிடைக்கும். அதில் யாரும் அந்த உழைப்பை யாரும் திருடிட முடியாது. உழைப்போட பலனை வேறு யாரும் தட்டி பறிச்சுட்டு போக முடியாது. ஒருத்தர் கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பார். ஒரு குடும்பம் ஒன்றா உட்காந்து வேலை பார்த்தாங்கன்னு வைங்களேன், யாரோ ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுவார், ஆனால் அவருக்கு பேர் கிடைக்காது. அந்த மாதிரி ஏதாவது குறை சொல்லுவாங்க, அது குடும்ப உறவுகளை பாதிக்கும். அதனால தான் தனித்தனியாக வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது. அப்போது ஒரு அந்த வேலை அது தனித்தனியாக. அப்போது வேலை செய்கிற இடத்துல நீங்கள் தனியாக வேலை பார்க்கணும், யாரையும் நீங்கள் வேலை வாங்கக்கூடாது, உங்களையும் யாரும் வேலை வாங்குறாமல் பார்த்துக்கணும். அப்படின்னா இந்த வேலை செய்கிற இடத்துல இந்த ஒருத்தர் இன்னொருத்தர் வேலை வாங்கக்கூடாது. அது மாதிரி பிறரும் வந்து நம்மளை யாரும் வேலை வாங்கிடக்கூடாது. அப்போ அதுக்காக தான் அந்த அந்த பாதுகாப்பு, தனித்தனியாக வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது. அப்போ எனக்கு நான் தான் முதலாளி, எனக்கு நான் தான் தொழிலாளி. அப்போ நான் தனியாக வேலை பார்க்கும்போது அதை நான் எந்த அளவுக்கு எளிமையாக செய்கிறதுக்கு தான் நான் விருப்பப்படுவேன். கூட்டாக ஒன்றா வேலை பார்க்கும்போது கஷ்டமாக விவசாயம், போட்டி போட்டுக்கிட்டு யார் திறமையானவங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக ஒருத்தர் கஷ்டப்பட்டு உழைப்பார், இன்னொருத்தருக்கு அதில் உடன்பாடு இருக்காது. அப்போது அந்த விவசாயங்கிறதே கஷ்டமாக போயிடும். விவசாயம் பண்ணும்போது நிறைய சண்டை சச்சரவுகள் வரும். அப்புறம் அந்த குடும்ப உறவுகளை அது ரொம்ப பாதிக்கும். அப்படி எதுவும் குடும்ப உறவுகளை மனித உறவுகளை அது பாதிச்சிடக்கூடாது.
அந்த தொழில் என்பது மனித உறவுகளை பாதித்து விடக்கூடாது. அதனால் வந்து தொழிலில் நீ தனியாக தான் வேலை பார்க்கணும். எளிதான விவசாயத்தை செய்யணும். தனியாக வேலை பார்க்கணுன்னா விவசாயத்தையே மாற்றி ஆகணும். தானியங்களெல்லாம் உற்பத்தி பண்ணக்கூடாது. தானியங்கள்லாம் உற்பத்தி பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலை. கேழ்வரகு, நெல், கோதுமை இதெல்லாம் உற்பத்தி பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலை. அதெல்லாம் சாப்பிட்டா கூட உடம்புக்கு கேடு தான், அது நோய் தான் வரும். தானியம் என்பது மனித உணவு கிடையாது. அதனால் நம்ம அதை உற்பத்தி பண்ணவும் கூடாது. இப்படி அப்போது காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், காளான்கள், காளான் வந்து மனித உணவு தான். இதெல்லாம் நம்ம உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னா இது எளிது. காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள் இதெல்லாம் உற்பத்தி பண்ணுறது எளிது. அதிக தண்ணீர் தேவைப்படாது. தானியங்கள்லாம் அதிக தண்ணீர் தேவைப்படும். அப்போ வந்து அது அது அந்த விவசாயம் ரொம்ப கஷ்டமாக மாறும். நிறைய தண்ணீர் தேவைப்படுகிற அந்த தானிய விவசாயம் இருக்குல்ல, தானியங்களை உற்பத்தி செய்கிற விவசாயம், அது ரொம்ப கஷ்டமான விவசாயமாக அது மாறிவிடும். அதனால் விவசாயம் என்றைக்கும் எளிதாக இருக்கணும். விவசாயத்துக்காக நம்ம தினமும் ஒரு 3 மணி நேரம் தான் செலவழிக்கணும். ஏன்னா நாள் முழுதும் இந்த தோட்டத்திலேயே நம்ம இருந்துக்கிட்டு உணவு உற்பத்தி பண்ணிக்கிட்டு அப்புறம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நேரம் கிடைக்காது. வீட்டுக்கு வந்தால் ஆடணும், பாடணும், குடும்பமாக உட்காந்து கதை பேசணும், நிர்வாகம் இருக்குது, வீட்டை சுற்றி தூய்மையாக வச்சுருக்கணும், அந்த ஒரு ஊர் தலைவர் அப்படின்லாம் இருக்குல்ல, நிறைய ஆட்சி பொறுப்பு, இப்படி நிறைய நடைமுறை, காதல் பண்ணணும், குழந்தைகளோட விளையாடணும், காமம், உடல் உறவு, இப்படி நிறைய வேலைகள் இருக்குது. அது தினசரி இப்போ வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வருது. அப்போ பகலில் காலை 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் நமக்கு மொத்தம் 12 மணி நேரம் தான் வெளிச்சம். அப்புறம் இரவு மின்சாரம்லாம் அங்கே கிடையாது, மின் விளக்குகள் கிடையாது. இரவு வந்தால் தூங்கிடணும், வேறு வழியே இல்லை. இரவை கடப்பதற்கு ஒரே வழி தூங்குவது தான். அப்போ பகலில் நமக்கு நிறைய வெறும் தொழிலை மட்டுமே செஞ்சுட்டு வீட்டுக்கு வர முடியாது. தொழிலும் செய்யணும், தொழில் செய்யாமலும் இருக்க முடியாது. தொழிலும் செய்யணும், ஆடல் பாடல், குடும்பம், காதல், காமம், குழந்தைகள், பெரியவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விளையாடணும், தினமும் நீச்சல் அடித்து குளிக்கணும், இப்படி ஜாலியாக வாழணும். அதனால் வந்து தொழில் செய்கிறதுக்காக மட்டுமே நம்ம நிறைய நேரத்தை செலவழிக்க முடியாது. அதனால் எளிமையாக தொழில் செய்யணும். விவசாயம் எளிமையாக இருந்தால் அதுக்கு குறைவான நேரமே போதுமானது. இப்படி ஏன் வந்து விவசாயத்தை நம்ம வந்து எளிமையாக செய்யணும் அப்படிங்கிறது. அப்போது அந்த வீட்டுக்கு வந்துட்டோமா அதை விட எளிமையாக இருக்கணும். நம்ம தொழில் தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமான வேலை. வாழ்க்கையில் தொழில் தான் கஷ்டமான வேலை. அதை தொழில் செய்துட்டு தொழிலையே நம்ம எளிதாக மாற்றிட்டோம். தனித்தனியாக விவசாயம் பண்ணணும். ஒவ்வொருத்தருக்கும் 2 ஏக்கர் நிலம் கொடுத்தாச்சு. உனக்காக தான் நீ உற்பத்தி பண்ணுற, உன்னுடைய நிலம், உனக்கு யாரும் முதலாளி கிடையாது, நீ தான் உனக்கு முதலாளி, நீ தான் தொழிலாளி. அப்போ தொழில் தான் இருக்கிறதுலே கஷ்டம் அப்படின்னா அதையே நம்ம எளிமையாக மாற்றிட்டோம். அதுக்காக தான் எளிமையாக மாற்றுறதுக்காக தான் தனித்தனியாக. அதில் உள்ள பிரச்சனைகள் என்ன? சண்டை சச்சரவுகள் வரக்கூடாது, மனித உறவுகளை பாதிக்கக்கூடாது, குடும்ப உறவுகளை அது பாதித்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தனித்தனியாக விவசாயம் பண்ணுறோம். யாரும் பிறருக்கு இடையூறு இல்லாமல், பிறரையும் இடையூறு செய்யாமல் தொழில் செய்யணும். அப்போ விவசாய நிலத்துக்கு போனால் நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் யாரும் பேசக்கூடாது, பார்க்கக்கூடாது, பகிர்ந்து உண்ணக்கூடாது. ஏன்னா தொழில்னு வரும்போது அங்கே உறவு முறைக்கு இடம் கிடையாது. நீ பகிர்ந்து தொழில் செய்கிற இடத்துல நீ பகிர்ந்து உண்பாயானால் உனக்கு உறவுமுறை ஏற்படும். யாரிடம் பகிர்ந்து உண்கிறையோ நீ அங்கே உறவுமுறை ஏற்பட்டுரும். அப்போ உனக்கு போட்டி உணர்வு குறைஞ்சிரும். அப்போ உன்னால் தொழில் செய்ய முடியாது. தொழில் செய்வதற்கு நமக்கு போட்டி உணர்வு தேவை. போட்டி உணர்வை பாதிக்கக்கூடிய விஷயம் எது? பகிர்ந்து உண்பது.
அப்போ தொழில் செய்கிற இடத்துல நீ பகிர்ந்து உண்ணக்கூடாது. நமக்கு தொழில் தான் முக்கியம், நமக்கு உணவு உற்பத்தி தான் முக்கியம். அப்போ உணவு உற்பத்தி குறைஞ்சிரும். நீ தொழில் செய்கிற இடத்துல நீ பகிர்ந்து உண்பாயேயானால் அதனால் என்ன ஆகும்னா உன்னுடைய போட்டி உணர்வு குறைஞ்சிரும். அங்குள்ள மக்களுக்கு, தொழில் செய்கிற அந்த மக்களுக்கு போட்டி உணர்வு குறைஞ்சிரும். அதனால் உணவு உற்பத்தி குறையும், தொழில் ஆர்வமாக செய்ய முடியாது. அப்போது உணவு உற்பத்தி குறைஞ்சிரும். அப்போது அதனால் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும். அதனால் தொழிலில் நம்ம ஆர்வமாக ஒரு போட்டி உணர்வோடு நம்ம செய்யணும்னா யாரும் யாரு கூடயும் பேசாதீங்க, யாரும் யாரையும் வேலை வாங்காதீங்க, தனித்தனியாக வேலை பாருங்கள், அங்கே பகிர்ந்து உண்ணாதீங்க, தொடாதீங்க, ஒருத்தர் இன்னொருத்தர் தொடக்கூடாது. தொழில் செய்கிற இடத்துல ஒரு ஒழுக்கம் என்பது தேவை. ஒருத்தர் இன்னொருத்தரோட தொடக்கூடாது, ஒருத்தர் இன்னொருத்தரோட பேசக்கூடாது, பகிர்ந்து உண்ணக்கூடாது, பார்ப்பதே தவிர்த்து விட வேண்டும். இந்த மாதிரி பிறருக்கு இடையூறு இல்லாமல் தொழில் செய்கிற நடைமுறையை நம்ம மாற்றி அதன் மூலம் எளிமையாக விவசாய தொழிலை செய்து ஒருங்கிணைந்த வேளாண்மை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஒருங்கிணைந்த வேளாண்மைன்னா அதில் கால்நடை வளர்ப்பு வரலாம். கால்நடை வளர்ப்பு அப்படி, அப்புறம் விவசாயம், உணவு உற்பத்தி இதெல்லாம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரோம். தொழிலையே நம்ம எளிமையாக மாற்றிட்டோம். அப்போ அதை விட எளிமையாக குடும்ப வாழ்க்கை இருக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கை வீட்டுக்கு வரோம், வேலை செஞ்சு முடிச்சு காலைல 7 மணிக்கு போயிட்டு 10 மணிக்கு முடிச்சிடணும். அப்புறம் வீட்டுக்கு வரோம். இப்போ வீட்டுக்கு வரும்போது அதை விட நம்ம தொழில் செஞ்சோம் பார்த்தீங்களா, அதையே எளிமையாக மாற்றிட்டோம். அதை விட எளிதாக இருக்கணும் குடும்ப வாழ்க்கை என்பது. ஏன்னா வீட்டுக்கு வந்தால் எல்லோரும் ஓய்வாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். நீ ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னா கஷ்டப்பட்டு முரட்டுத்தனமாக வீடு குடும்ப வாழ்க்கையில் இருக்கும்போது, ஒரு குடும்பத்தில் இருக்கும்போது, ஒரு வீட்டில் இருக்கும்போது நீ கஷ்டப்பட்டு முரட்டுத்தனமான வேலைகள்லாம் செய்யக்கூடாது. மென்மையாக உட்காந்து பேசணும். பேசுவது தான் உனக்கு மிகப்பெரிய வேலையாகவே தெரியணும். பேசுவது தான் முக்கியமாகவே தெரியணும். பேசுவதற்கு தகுந்த மாதிரி மற்ற வேலைகள்லாம் மென்மையாக இருக்கணும். உட்காந்து பேசணும் சந்தோஷமாக. நீ வீட்டில் இருக்கும்போது நீ கஷ்டப்பட்டு வேலை பார்த்தனா உனக்கு கோபம் வந்துடும். ரொம்ப முரட்டுத்தனமாக நீ வேலை பார்த்தா உனக்கு கோபம் வரும். மற்றவங்ககிட்ட வந்து சிடு சிடுன்னு பேசுவ, அப்புறம் வெறுப்பாக பேசுவ, அப்புறம் குடும்ப வாழ்க்கை வந்து அதில் உள்ள மகிழ்ச்சி காணாமல் போயிடும். அதனால் குடும்ப வாழ்க்கை என்பது விட்டு கொடுத்து பேசி, உறவு முறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பகிர்ந்து உண்ணணும். குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது நல்லா பகிர்ந்து உண்ணணும். பகிர்ந்து உண்பதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போது வந்து நீ பகிர்ந்து உண்ணும்போது உறவுமுறை ஏற்படும். உறவுமுறை ஏற்படும் போது நீ அங்கே உனக்கு போட்டி உணர்வு இல்லாமல் ஒரு உன்னுடைய மனப்பான்மை வேறு மாதிரி இருக்கணும். அப்போ அதுக்குள்ள வந்து பேசுவது தான் ஒரு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அங்கே பேசுவது தான் முக்கியம். நல்லா கற்பனையாக பேசணும், நகைச்சுவையாக பேசணும், கதைகள் பேசணும், ஓவியம் வரையணும், கவிதை எழுதணும், ஆடணும், பாடணும், சந்தோஷமாக இருக்கணும். அது குடும்ப வாழ்க்கையில் இருக்கும்போது இது முக்கியம். அந்த மாதிரி இதை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியும். குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது, வீட்டுக்குன்னு வரும்போது நம்ம ஓய்வாக இருக்கணும், மென்மையாக இருக்கணும். முரட்டுத்தனமான வேலைகள்லாம் செய்யக்கூடாது. முரட்டுத்தனமான வேலைகள்லாம் வீட்டில் இருக்கும்போது செஞ்சாக்கா உனக்கு கோபம்தான் வரும். வீட்டில் வந்து தொழில் எதையும் செய்யக்கூடாது. தொழில் செய்கிறத அந்த விவசாய நிலத்திலே விட்டுட்டு வந்துடணும். வீட்டுக்கு வந்தால் வீட்டில் உள்ள ஒரு வேலை ஒன்று இருக்குது, அதைத்தான் செய்யணும். வீட்டு குடும்ப வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. அதை குடும்ப வாழ்க்கைக்குன்னு சில நடைமுறைகள் இருக்குது. பேசுவது, ஆடுவது, பாடுவது, சந்தோஷமாக இருக்கிறது, காமம், காதல், இப்படி குழந்தைகள், பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. அப்போ அதுக்கு நீ கொஞ்சம் மென்மையாக இருக்கணும், அதில் கவனம் செலுத்தணும், உறவு முறையில் கவனம் செலுத்தணும். உறவு முறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பிறருடைய மனம் புண்படாத மாதிரி, பிறருக்கு இடையூறு இல்லாமல் சந்தோஷமாக எப்படி வாழ்கிறது, அன்பு, பாசம், ஆடல், பாடல், கோபம், சண்டைகள், இப்போ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து குடும்ப வாழ்க்கையில் ஒரு உணர்வுபூர்வமான உணர்ச்சி, மகிழ்ச்சியான வாழ்க்கை. இது குடும்ப வாழ்க்கை. அதில் வந்து பேசுவது ரொம்ப பிரதானம். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா பேசுவது அதில் பிரதானமான நடைமுறை. பேசுவதுக்கு தகுந்த மாதிரி மற்ற வேலைகள்லாம் மென்மையாக இருக்கணும்.